Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மத்திய பிரதேசத்தில் இந்த குழந்தைகளுக்கான இருமல் மருந்து, அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. இந்த மருந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் சுங்குவார் சத்திரம் ஸ்ரீசன் ஃபார்மாவில் தான் தயாரிக்கப்படுது அப்படின்னு சொன்னது. தமிழக அரசின் அலட்சியத்தால் தான் குழந்தைகள் உயிரிழப்புன்னு மத்திய பிரதேசத்தோடைய அரசாங்கம் குற்றச்சாட்டு வைக்குது. முதலமைச்சர் குற்றம் சாட்டுகிறார், சுகாதாரத்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார். அந்த அளவுக்கு தமிழக அரசு இதில் அலட்சியமாக இருந்துச்சா, இல்லை நடவடிக்கை எடுக்கலையா? எதனால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க? தமிழக அரசு அதன் பின் எடுத்த நடவடிக்கை என்ன?
உண்மையிலே இந்த விவகாரத்தில் தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பது இன்னும் விரிவான விசாரணைக்கு பிறகு தான் நம்ம பேச முடியும். சுகாதாரத்துறை அமைச்சர் மாரத்தான் ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு, அவர் உடல்நலத்தை மட்டும் பாதுகாத்து கொள்கிறார், மற்ற உயிர்களை வந்து பாதுகாக்க அவருக்கு முன் வரவில்லை, இப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் இதில் சில உண்மைகள் வந்து நாட்டு மக்களுக்கு தெரியணும். நம்ம அதை முதல்ல பேசுவோம். தமிழக அரசு அலட்சியமாக இருந்ததா இல்லையா என்பதை ஒரு மத்திய அரசு ஒரு இந்த விவகாரத்தில் ஒரு குழு போட்டு ஒரு நீண்ட நெடிய விசாரணை நடத்தி இதற்கு ஒரு முடிவு காணணும். அதுதான் முக்கியம். ஆனால் இந்த ட்ரக்கில் விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள், இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியணும். முதல்ல இந்த இருமல் மருந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு பொது விதியை மத்திய சுகாதாரத்துறை அறிவிக்கணும். இந்தியா முழுவதும் எல்லா பத்திரிகைகளிலும் டிவிக்களிலும் இது விளம்பரமாக வரணும். ஏன்னு சொல்கிறேன், அவ்வளோ ஒரு மோசமான இந்த இருமல் மருந்து என்பது பல உயிர் பலிகளை வாங்கியிருக்கிறது. இந்த கோல்டு ட்ரிப் அப்படின்ற ஒரு இருமல் மருந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற சுங்குவார் சத்திரம் என்ற இடத்துல தயாரிக்கப்படுகிறது. ஸ்ரீசன் ஃபார்மா இதனுடைய உரிமையாளர் ரங்கநாதன் கைது செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இந்த சம்பவம் நடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் சொல்றார், தமிழக அரசு இந்த விவகாரத்தில் ஒத்துழைக்கவில்லை. மத்திய பிரதேசத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சிவாஜி பட்டீல் அவர் சொல்கிறாரு, தமிழக அரசு வந்து டோட்டல் நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிறார். ஆனால் உண்மையிலே தமிழக அரசு பாராமுகமாக இருந்ததா? மருந்து தயாரிப்பில் வந்து இங்கே இருக்கிற சுகாதாரத்துறை அதிகாரிகள் முறையாக போய் சோதனை செய்யவில்லையா என்பதெல்லாம் நாம் உடனே குறித்து பேச முடியாது. அதுக்கு ரெண்டு வித காரணங்கள் இருக்குது. ஒரு பக்கம் தினமணி நாளிதழ் ஒரு தலையங்கம் எழுதியிருக்கிறது, அதனுடைய கட்டுரையில் தமிழக அரசை பாராட்டி இருக்கிறது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி அங்கிருந்து மெசேஜ் வருது. எங்கிருந்து? மத்திய பிரதேசத்துலேருந்து. அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயுத பூஜை. ஆயுத பூஜை தினத்தில் காலையில் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிற கோல்டு ட்ரிப் இருமல் மருந்தால் எங்கள் ஸ்டேட்டில் சில குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள், இன்னும் சில குழந்தைகள் வந்து கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் ஒரு மெசேஜ் வருது. உடனே தமிழக அரசு இங்கே இருக்கிற இன்ஸ்பெக்ஷன் டீமை அந்த காஞ்சிபுரத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த கம்பெனிக்கு போய் டோட்டலாக அங்கு பயன்படுத்தப்பட்ட ஆன்டிபயோட்டிக்ஸ் இந்த கோல்டு ட்ரிப் ட்ரக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு லேபில் இருக்கிற மொத்த கெமிக்கலையும் சீஸ் பண்ணுறாங்க. சீஸ் பண்ணது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது விதிமீறல்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள் இந்த தயாரித்ததில். அதோட சாம்பிள்ஸ் எடுத்து சீஸ் பண்ணி உடனே லேபுக்கு அனுப்புகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, மத்திய பிரதேசத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒடிசா அண்ட் பாண்டிச்சேரி கேரளாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ஸ்டேட்டுக்கு அந்த பேட்ச் போயிருக்கு. ஸோ இமீடியட்டாக நீங்கள் எங்கெல்லாம் சேல் பண்ணீங்களோ அதில் இருக்கிற ட்ரக்கெல்லாம் வித்ட்ரா பண்ணுங்கள், கவர்மெண்ட் வந்து இமீடியட்டாக இதை வந்து தடை பண்ணுங்கன்னு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்றாந்தேதி அறிவிக்குது. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே அந்த சிறப்புடைய கெமிக்கல் ரிப்போர்ட் வாங்கி தரமற்றதுன்னு சொல்லி அதோட மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க அத்தனை டீலருக்கும் மெசேஜ் பண்ணி இந்த ட்ரக்கை வித்ட்ரா பண்ணி அந்த பாக்ஸை ஃபுல்லாக சீல் வச்சு லேப்லேயே வைங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம். அந்த மருந்தை சீல் பண்ண மருந்தை வேற எங்கேயும் யார் கைக்கும் போயிடக்கூடாது, அதை அழிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அக்டோபர் ஒன்றாந்தேதி ஆயுத பூஜை, மறுநாள் காந்தி ஜெயந்தி, விஜயதசமி, இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இவ்வளோ பெரிய வேலையை எடுத்து செஞ்சுருக்கு தமிழ்நாடு அரசு. சரி, ஒத்துழைச்சாங்களா ஒத்துழைக்கலையா அதெல்லாம் விசாரணையில் முடிவுக்கு வரட்டும். இந்த மருந்து என்ன, இந்த மருந்தோட தன்மை என்ன, இதையும் வந்து நம்ம தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. தினமணியில் அழகாக ஒரு தலைங்க எழுதியிருக்காங்க. இந்த கோல்டு ட்ரிப் மருந்தில் ஜீரோ பாயிண்ட் ஒரு சதவீதம் தான் டை எத்திலின் கிளைக்கால் அப்படின்ற மருந்து கலக்கப்பட்டிருக்கும். இந்த டை எத்திலின் கிளைக்கால் வந்து ஒரு கெமிக்கல் தான், வேதித்தன்மையுடைய பொருள். இந்த பொருள் வந்து அந்த மருந்து உள்ளே போகும்போது அதை வந்து கரைக்கும் தன்மை கொண்ட ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொருளை வந்து பயன்படுத்தவே கூடாது, தடை விதிச்சிருக்கணும். ஆனாலும் இந்திய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை இந்த பொருளை கலப்பதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. அதுக்கப்புறம் பின்னாடி வருவோம், இந்திய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை இது ஏன் அனுமதிச்சுன்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இந்த டை எத்திலின் கிளைக்கால் இது வந்து எதுக்கு பயன்படுத்தப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதம் தான் இந்த ஒரு பாட்டிலில் கலந்துருக்கணும். ஆனால் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம் கூடுதலாக கலக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பீர், பிராந்தி, விஸ்கி பாட்டிலில் ஆல்கஹால் பர்சன்டேஜ் போட்டிருப்பான். மக்களுக்கு எளிதாக புரியுதுக்காக இது இந்த உதாரணத்தை சொல்கிறேன். இவ்வளோ சதவீதம் ஆல்கஹால் இருக்கிறது அப்படின்னு அதில் போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மிக கொடுமையான ஒரு கெமிக்கல் பொருளை ஓ பாயிண்ட் ஜீரோ ஒன்று சதவீதம் இருக்க வேண்டிய அந்த டை எத்திலின் கிளைக்கால நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம், அதாவது நாற்பத்தி எட்டு சதவிகிதம் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் என்ன கொடுமை தெரியுங்களா? இந்த வேதிப்பொருள் எதற்காக பயன்படுத்துனா, ஒரு வாகனம் போய்கொண்டே இருக்கும்போது என்ஜின் சூடாகும். அந்த சூட்டை தணிப்பதற்காக என்ஜினில் வந்து ஒரு ஆயில் போடுறாங்கல்ல, அந்த என்ஜின் ஆயில் கலக்கப்படுகிற வேதிப்பொருள்.
இவ்வளோ கொடுமை பாருங்கள். அப்புறம் பிரேக் ஷூ, பிரேக் ஷூ வந்து ஒரு இலகுத்தன்மையோடு செயல்படுவதற்காக செயல்படுகிற பிரேக் என்ஜின் ஆயில், அதில் கலக்கப்படுகிற வேதிப்பொருள். பிரேக் ஷூக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கிறதுக்கு கலக்கப்படுகிற ஆயிலில் சேர்க்கப்படக்கூடிய வேதிப்பொருள். அதுக்கப்புறம் மோட்டார் வாகனங்களில் அந்த சூட்டை தணிப்பதற்கு பயன்படுகிற வேதிப்பொருள் இந்திய மருத்துவத்துறையில் ஏன் பயன்படுத்தணும்? இவ்வளோ கொடுமை இல்லை இது. இதை வந்து யார் தடை பண்ணியிருக்கணும்? இது எப்படி கெமிக்கல் லேபுக்கு போகுது? எப்படி வந்து மருந்து துறைக்கு வந்து இது கிடைக்குது? கெமிக்கலில் ஸ்வீட்னஸும் கிடைக்குது. அதாவது கோல்டு நம்ம சிரப்பு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு கசப்பாக கொடுத்தா சாப்பிடாதீங்க குழந்தைங்க. ஸோ அதனால் ஒரு இனிப்பான ஒரு பொருளோடு தான் அதை கலப்பாங்க. கிளிசரின் கலக்கணும். ஆனால் கிளிசரின் விலை ஆயிரம் ரூபாய். ஒரு கிலோ கிளிசரின் விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய் கிடைக்கிறது மார்க்கெட்டில். இது எவ்வளோ தெரியுங்க விலை? இந்த டை எத்திலின் கிளைக்கால் நூற்றி பத்து ரூபாய். ஸோ இது ஒரு இனிப்பு தன்மையோடு கிடைக்கிற ஒரு வேதிப்பொருள். ஸோ இந்த இருமல் சிறப்பில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய் கொடுத்து கிளிசரின் கலப்பதற்கு பதிலாக இந்த பொருளை கூடுதலாக கலந்து விற்றிருக்கிறார்கள். இப்போது இந்த லேபில் ட்ரக் இன்ஸ்பெக்டர் போய் பார்த்துருக்கணும். ட்ரக் இன்ஸ்பெக்டர் எவ்வளோ எவ்வளோ பொருள் வாங்குறீங்க, இது எவ்வளோ எவ்வளோ கலக்கிறீங்கன்னு கையெழுத்து போட்டிருப்பாங்க. ட்ரக் இன்ஸ்பெக்டர் எல்லாமே லஞ்சம் வாங்கி கொண்டு இந்த ஒவ்வொரு மருந்து கம்பெனியிலும் கையெழுத்து போடுற வழக்கம் காலகாலமாக இருக்குது. இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் மாவட்டத்துக்கு ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு, இது எவ்வளோ தெரியுங்க லஞ்சம்? இன்றைக்கி நேரத்தில் திமுக அதிமுக எல்லா ஆட்சி காலத்திலும் அஞ்சு கோடி ரூபாய். இது சுகாதாரத்துறைக்கு மேலே வரைக்கும் போகும். ஒரு டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் சர்வீஸில் ட்ரக் இன்ஸ்பெக்டர் போட்டார்னா அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டரு மெடிக்கல் ஷாப், ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்லேயும் ட்ரக் இன்ஸ்பெக்டர் வேலை என்ன தெரியுங்களா? போய் வெரிஃபை பண்ணணும் எவ்வளோ ட்ரக் விற்றுன்னு. ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பும் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய் அவங்க வால்யூமை பொறுத்து. அப்போ என்ன கணக்கு போடுங்க, தமிழ்நாட்டில் எத்தனை மெடிக்கல் ஷாப் இருக்குது? இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டருடைய வேலையை
இல்லை, இந்த மெடிக்கல் ஷாப் இந்த பிரச்சனைகள் கூட ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்குள்ளே ஏதோ நடுப்புற வந்தப்போ கூட ஒரு ஹோட்டலில் தங்கிக்குவார் ட்ரக் இன்ஸ்பெக்டர். இருக்கிற மெடிக்கல் ஷாப் எல்லாரும் ஓனர்லாம் கொண்டு போயிட்டு பில்லை கொண்டு போயிட்டு ஃபைலு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு வர்றது அப்படின்றது தான்.
பில்லு பில்லு ஃபைலு பில்லு லெட்ஜர் போய் அங்கே கையெழுத்து போடுவான். ஆமாம், இது காலம் காலாகாலமாக தான் நடக்குது. ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு முப்பத்தி எட்டு மாவட்டம்னா முப்பத்தெட்டு ட்ரக் இன்ஸ்பெக்டர். இதுக்கு போட்டி ஐம்பது லட்சம் ரூபாயில் தொடங்கிய போட்டி இன்னைக்கு அஞ்சு கோடி வரைக்கும் போயிருக்கு. காரணம், ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு. ஒரு மாவட்டத்தில் எத்தனை மெடிக்கல் ஷாப் இருக்குது, அப்புறம் எத்தனை டீலர்ஷிப் இருக்குது, டீலர்ஷிப்பு, மெடிக்கல் ஷாப்பு, அங்கே இருக்கிற மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள் எத்தனை கோடி. அப்போது மனித உயிர்களை நீங்கள் எப்படி நீங்கள் டீல் பண்ணுறீங்க? அதை விட முக்கியமாக வந்து படிக்கணும் நான். இந்த பொருள் எதுக்கு பயன்படுதுன்னா, வாகன என்ஜினுக்கும் பிரேக் ஷூக்கும் பயன்படுத்துகிற கெமிக்கல் பொருளை இந்த மருத்துவத்துறையில் பயன்படுத்துகிறார் என்பது வேதனையிலும் வேதனை.
இப்போது இதில் இன்னும் முக்கியமான தமிழக அரசு பாராட்டி எழுதிட்டு அதே தினமணி தலையங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பஞ்சு வச்சிருக்கு. தமிழ்நாடு அரசுக்கும் பொருந்தும், இந்திய சுகாதாரத்துறைக்கும் பொருந்தும். இரண்டு நாட்களில் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக மருந்து கட்டுப்பாட்டு அலுவலர்களை பாராட்டி ஆக வேண்டும். அதே நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டவுடன் விரைந்து நடவடிக்கை எடுத்த அலுவலர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வரும் சீசன் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தை தொடர்ந்து கண்காணிக்க தவறி சுட்டி காட்டாமல் இருக்க முடியவில்லை. நீ உடனே போய் ட்ரக்கு சாம்பிள் எடுத்தீங்க, சீஸ் பண்ணீங்க, எல்லாம் ரைட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த கம்பெனி இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போது இந்த மருந்து தயாரிக்கும் போது இந்த கெமிக்கல் பொருள் எவ்வளோ பயன்பாடு என்பதை அவங்க ஒரு சார்ட் வச்சுருப்பாங்க. இந்த சார்ட்டை பயன்படுத்தி ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்றதை கேட்டிருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உஸ்பெகிஸ்தானில் இந்திய தயாரிப்பு இருமல் மருந்தை உட்கொண்ட அறுபத்தைந்து குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேற்கு ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் இந்திய தயாரிப்பு இருமல் மருந்தால் அறுபத்தி ஆறு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் டை எத்திலின் கிளைக்கால் கலக்கப்பட்ட இருமல் மருந்தை உட்கொண்ட நூற்றி ஐந்து குழந்தைகள் உயிரிழந்தார்கள். இதையடுத்து இருமல் மருந்தில் இந்த வேதிப்பொருள் கலக்கப்பட்டதற்கு தடை விதித்ததோடு இதை அமெரிக்க மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இத்தகைய மரணங்கள் அந்த நாட்டில் நிகழவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுக்கு பிறகு அமெரிக்காவில் இந்த டை எத்திலின் கிளைக்கால் மருந்து இல்லை. அப்போது இந்த மருந்து அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருள் இன்னொரு நாட்டில் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மருந்தோட வேலையே வாகன என்ஜினில் கலக்கிற ஆயிலில் இருக்கிற பொருள் எதுக்கு மெடிக்கல் கம்பெனிக்கு வரணும்? அப்போ வந்து நம்ம நாட்டில் உயிர்கொல்லி மருந்தை நீங்கள் ஏன் பயன்படுத்துகிறீர்கள்? இது மிகப்பெரிய மோசடி. தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, இந்திய அரசும் நம்ம குற்றச்சாட்டுறோம். ஸோ தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தா இல்லையா? ஒரு விசாரணை நடத்துங்க, ஒரு தகுந்த தண்டனையை மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளுக்கு கொடுங்கள், தவறே இல்லை.
இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இந்த ஜாதி பெயர்களை இல்லாமல் ஒரு சமத்துவம் நிலவ வேண்டும் என்பதற்கான ஒரு அரசாணையை பிறப்பித்திருக்கிறது. தெருக்களில் சாலைகளுக்கான பெயர்களில் ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த அரசாணை பிறப்பித்ததோடு கோயம்புத்தூரில் ஒரு மேம்பாலம் முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். அந்த மேம்பாலத்திற்கு gd naidu மேம்பாலம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு பக்கம் அரசாணையை போடுறீங்க, ஒரு பக்கம் நீங்களே ஜாதி பெயரை வைக்கிறீங்கன்னு பெருமளவு விமர்சனம் ஓடிட்டுருக்கு. gd நாயுடுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக செய்த ஒரு விஷயம் அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய பின்னடைவாக, ஒரு சட்டத்தை நீங்களே போட்டுட்டு அதை கடைபிடிக்க முடியாத சட்டத்தை எதுக்கு போடுறீங்கன்ற மாதிரியான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காங்களே.
அதாவது ஒரு சட்டம் போடுறீங்க, சட்டம் போட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது, மக்கள் மறந்திருப்பார்கள், அதிகாரிகள் பெருமக்கள் பாவம் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு, ரொம்ப வேலைகள், ரொம்ப பணிச்சுமைகள், அவங்களும் மறந்துருப்பார்கள். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சட்டத்தை மறந்துட்டு இப்படி ஒரு பெயர் வைக்கிறார்கள்னா அதிகாரிகள் கூட சுட்டி காட்ட மறக்கலாம். முதலமைச்சர் அலுவலகத்துக்கோ முதலமைச்சருக்கோ, சார் நம்ம இப்படி சட்டம் போட்டது நமக்கும் மறந்துட்டோம், மக்களை மறந்துருப்பாங்க, நீங்கள் பேர் வச்சிங்கன்னு சொல்லலாம். இந்த சட்டம் போட்டது ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மேம்பாலம் திறந்தது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ரெண்டே நாள்லையாங்க உங்கள் சட்டத்தை நீங்களே மாற்றிப்பீங்க, உடைப்பீங்க. நான் கேட்குறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் போட்ட சட்டத்தையே நீங்களே உடைக்கலாமா? அது நியாயமா? அதாவது இன்னைக்கு நேற்று கிடையாது, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஜாதி பெயரை பயன்படுத்தாதீங்கன்னு ஒரு சட்டம் வருது. அதன் பிறகு தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று திமுக ஆட்சியில், கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் இதே மாதிரி ஒரு சட்டம் வருது, ஜாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. இப்போது இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்தில் நீங்கள் தீர்மானம் போடுறீங்க, இந்த மாதிரி ஜாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது, காலனி என்ற பெயரே காலனி என்ற பெயரே ஒரு அசிங்கமான வார்த்தை, நீக்கப்பட வேண்டும் என்று சட்டம் போடுறீங்க. அந்த ஏப்ரல் மாதம் போட்ட சட்டத்தில் தான் இவ்வளோ வந்து ஜியோ இப்போ வருது. ஆறு பத்து இந்த மாதம் ஆறாம் தேதி போடுகிற சட்டத்தை நீங்களே மாற்றிவிட்டு கோயம்புத்தூரில் ஜிடி நாயுடுக்கு பெருமை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி gd naidu பாலம்னு வச்சா என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன், உண்மையிலே gd naidu போற்றப்பட வேண்டியவர், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஒரு குறுகிய காலத்தில் பத்து கிலோமீட்டருக்கு மேலாக ஒரு மேம்பாலம் கட்டப்படுகிறது, அதற்கு ஜிடி மேம்பாலம்னு வச்சுட்டு போங்களேன். ஜிடி நாயுடுன்னு சேர்த்தா தான் ஜிடி நாயுடுக்கு பெருமையா? நான் கேட்குறேன், அவர் வந்து ஒரு படிக்காத ஒரு அறிஞர், ஒரு விறகு வெட்டியாக இருந்து மெக்கானிக்காக இருந்து ஏதோ கண்டுபிடிச்சி தென்னிந்தியாவிலேயே முதல் பஸ் ஓட்டுறார். உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஞ்ஞானபூர்வ கண்டுபிடிப்பை ஜிடி அவர்கள் செய்திருக்கிறார். ஜி துரைசாமி. நான் என்ன கேட்குறேன், அவரே ஜாதி பேரை சொன்னாரான்னு நமக்கு தெரியாது. நீங்கள் சட்டம் போட்டு ரெண்டு நாள் கழித்து இந்த மேம்பாலத்துக்கு வைக்கிறீங்கன்னா அப்போ சட்டம் எதுக்கு? நீங்கள் சமீபத்தில் தென் மாவட்டத்தில் கள்ளர் விடுதி அதை அடிச்சுட்டு சமூக நல விடுதின்னு மாற்றுறீங்க. அதுக்கு அந்த ஜாதி மக்கள் ஏற்கலை, அதுக்கு உடனே நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க. திராவிட மாடல் அரசாங்கத்தில்
எஸ்சி எஸ்டி விடுதிகளையும் அப்படி தான் மாற்றுறாங்க.
அதான் கேட்குறேன், நீங்கள் அப்போது அந்த விடுதிகளை பெயர் மாற்றம் செய்கிற ஒரு அரசு, நீங்கள் ஒரு ஜாதி பெயரை வைத்தால்தான் வந்து அதுக்கு வந்து புகழ்னா என்ன அர்த்தம்? உடனே அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டக்கூடாது.
எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சாரத்தில் ஒரு ஒரு படி போய் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எல்லா பேரையும் மாற்றிட்டு வரீங்க, தயவுசெய்து அப்பா அம்மான்ற பேரையாவது மாற்றிடாதீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து விமர்சனத்தை வைக்கிறாரு.
ஆமாங்க, அரசியல் செய்ய தானே செய்வாங்க. நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட சட்டத்தை நீங்களே உடைக்கிறீங்க, நீங்களே மாற்றுறீங்கன்னா அவர் கேலி செய்வார். அவர் வந்து இதில் வந்து gd naidu பெருமைக்கு வந்து யாரும் வந்து பொந்தகம் விளைப்பில். நான் என்ன கேட்குறேன், ஜிடி மேம்பாலம் வைங்க அந்த ஊரில், எதுக்கு ஜிடி மேம்பாலம் யாரா வச்சு கேட்டான்னா அவன் போய் கூகுளில் தேடி பார்த்துக்கிட்டோம், இல்லைன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்லை, அதன் மூலியமாக தெரியும்ல ஜாதி பெயரை வந்து அரசாங்கம் எடுத்திருக்குது, அதனால தான் அந்த ஜாதி பெயர் வரல அப்படின்றது புரியும்ல.
ஆமாம், இப்போ அதுதானே முக்கியம்.
ம்.
நீங்கள் இந்த தெரு பேர் வந்து ஜாதி பேர் எடுத்து விட்டோம்னு சொல்கிறோம்ல, நான் ஒன்று சொல்லட்டுமா? சென்னை கார்பரேஷனில் பல ஜாதி பேர்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. ஜிஎன் செட்டி ரோடு, அது பக்கத்தில் நம்மளே ஜிஎன் செட்டி ரோடு தான் சொல்கிறோம், ஜிஎன் ரோடுன்னு சொல்ல. ஜிஎன் செட்டி ரோடு இந்த ரெசிடென்சி ஹோட்டல் சந்திப்பில் நாயர் ரோடுன்னு இன்னும் இருக்குது, இனிஷியலோடு இருக்குது. ஏன் அந்த பேர் மாற்றக்கூடாதா? பெயர் பலகை இருக்குது. நீங்கள் இப்போ இப்போ போய் பார்த்தா கூட படம் எடுக்கலாம், நாயர் ரோடுன்னு இருக்குது. அந்த கட் ரோடு பேர் நாயர் ரோடு. அப்போ நீங்கள் மாற்றிட்டீங்களா? அதான் சொல்கிறேன், ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைந்த இந்த அரசாங்கத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்களே வைக்கிறதெல்லாம் நியாயமே கிடையாது. தயவு செய்து முதலமைச்சர் இந்த விவகாரத்தில் உடனடியாக ஒரு தீர்வு காணணும். அறிவித்ததை வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன், ஜிடி மேம்பாலம் தான் என்று அதற்கு அறிவிப்பு வரணும்.
சரி, இப்போ விஜய் கரூருக்கு போகிறது அக்டோபர் பதிமூணு அப்படின்னு ஒரு தகவலாக சொல்லிட்டுருக்காங்க. பெரும்பாலும் தவெக தொடக்கத்திலிருந்தே அவங்க அதிகாரப்பூர்வமாக Twitter இல் வெளியிடுற செய்தியை தாண்டி மற்ற அனைத்து செய்திகளுமே தகவலாக தான் வந்துட்டுருக்குது. அதனால் இந்த அக்டோபர் பதிமூணு அப்படின்றது இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. அக்டோபர் பதிமூணு கரூருக்கு போக போகிறார் அப்படின்றாங்க. கரூருக்கு போகும்போது விஜய்க்கு தேவையான பாதுகாப்பு அதெல்லாம் ஒரு பக்கம் டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குறாங்கன்றாங்க. அதெல்லாம் ஏற்பாடுகள் நடந்திருக்கா?
விஜய் வந்து கரூருக்கு போவதற்கு அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கிறார். அதை விட முக்கியமான விஷயம், அவர் எப்படி போக போகிறார், அவருக்கு என்னெல்லாம் பாதுகாப்பு தேவைப்படுகிறது, என்ன நிபந்தனை விதித்தார்லாம் ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதாவது நான் வந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு போவேன், திருச்சி டு கரூர் ஒரு செக்யூர்டு ரோடு எனக்கு வேணும், தனிப்பட்ட வாகன பாதை வேண்டும் அப்படின்லாம் கேட்டிருக்காராம். எனக்கு தெரிஞ்சு பிரதமர் மோடி கூட தனிப்பட்ட வாகன பாதையெல்லாம் உருவாக்க முடியாது. அதாவது ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற வாகன பாதையை தான் உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். தனிப்பட்ட வாகன பாதைன்னு கேட்டிங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்? உலகத்தில் அப்படி ஒரு பாதை கிடையாது.
இல்லை, எல்லா எல்லா வாகனத்தையும் நிறுத்திட்டு சிக்னல்லாம் இல்லாமல் இவர் போகிறதுக்காக.
போடணும். அதாங்க கிரீன் காரிடார்னு நான் கேட்குறேன். பிரதமருக்கு அப்படி வசதி இல்லையே, கிரீன் காரிடார்னு கிடையாது. ஒரு பக்கம் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வண்டி விட தான் செய்வாங்க. நீங்கள் கிரீன் காரிடார்னா திருச்சி டு கரூர் எவ்வளோ தூரம்? ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டருக்கு கிரீன் காரிடார் பண்ண முடியுமா? அதாவது உங்களுக்கு வண்டி போனால் முன்னாடி ஒரு பைலட்டு, பின்னாடி ரெண்டு பைலட்டு போடலாம். நீங்கள் உங்கள் ரசிகர்களை வர வேண்டாம் என்று சொன்னால் அதுவே போதும். அதில் வந்து மீடியா அலோவ் பண்ணாதீங்கன்றாரு. மீடியா அலோவ் பண்ணாதீங்கன்னா மீடியா கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி, என்னுடைய என் வீட்டு துக்க நிகழ்ச்சி, என் வீட்டு துக்கத்திற்கு நான் பங்கேற்கிறேன், யாரும் வராதீங்கன்னு சொல்லிட்டு போங்க. அவர் என்ன கேட்குறாருன்னா, திருச்சி டு கரூர் போவதற்கு தனி பாதைன்னா கண்டிப்பாக போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்க. இப்போ அங்கே ஒரு மண்டபத்தை ஏற்பாடு செய்வதற்கு அவங்க கட்சி வந்து தீர்மானித்து விட்டார்கள். அந்த மண்டபம் வந்து முதல்ல ஒரு காலேஜ் ஆடிட்டோரியம் கேட்டிருக்காங்க. காலேஜ் ஆடிட்டோரியத்துக்கு கொடுக்க முடியாதுன்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. காரணம், காலேஜ் ஆடிட்டோரியம்னா காலேஜ் பசங்க வந்துடுவாங்க. ஸோ கரூர்லேயே ஒரு என்ஹெச்சியில் இருக்கிற ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தை எடுங்க. அந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களை மட்டும் நீங்கள் தேர்வு செய்யுங்கள். நாற்பத்தி ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர், மூணு பேரோ நாலு பேரோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுக்கணும் கட்சி. அந்த ஐடி கார்டுடைய லிஸ்ட்டு எங்ககிட்ட கொடுத்துடணும், செக்யூரிட்டி கிட்ட. நாங்கள் பார்த்து உள்ளே அனுப்புகிறோம். மண்டபத்தில் நாற்பத்தி ஓரு பேர் கொண்ட குடும்பத்தில் மூன்று பேரோ நான்கு பேரோ எல்லாம் போட்டால் கூட நூற்றி இருபது நூற்றம்பது உங்கள் மாநில நிர்வாகிகள், அந்த மாவட்ட செயலாளர்கள் மொத்தம் ஒரு ஐம்பது பேர், நீங்கள் உள்பட மொத்தம் ஒரு இரநூறு பேருக்குள்ளே இருக்கணும் அந்த மண்டபத்தில். நாங்கள் யாரை ஸ்க்ரீன் பண்ணி உள்ளே அனுப்புகிறோமோ அவங்க மட்டும்தான் உள்ளே வரணும் அப்படின்றதுல போலீஸ் சொல்லியாச்சு. இப்போ மண்டபத்தை தேர்வு செய்கிற பணியில் இருக்கிறார்கள். பதிமூணு பதினாலுன்னு சொன்னாங்க, அநேகமாக தேதி மாறுங்கிறாங்க. தீபாவளிக்கு முன்னே போயிட்டு வந்துடணும்னு தான் விஜயோட விருப்பமாக இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் இவர் வந்து ஒரு முன்கூட்டியே போனால் நல்லது. ஏன்னா போக போக தீபாவளி பர்ச்சேஸுக்கு போலீஸ் அதிகமாக தேவைப்படும். எல்லா ஊர்லேயும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கிறது. இவருக்கு கூடுதல் பந்தோபஸ்து கொடுக்க போகிறாங்க. பாதுகாப்புன்ற நேரத்தில் இவர் வீட்டுக்கு இந்த ஒய் பிரிவு விவகாரத்தில் விசாரணை நடத்துவதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டாங்க. வந்ததில் விசாரித்த போது ஒய் பிரிவு பாதுகாப்பை விட இவருக்கு கூடுதலாக பாதுகாப்பு தரலாம் என்று ஒரு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக டெல்லியிலிருந்து ஒரு தகவல். கிட்டத்தட்ட ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவுக்கு விஜய் மாறுகிறார். கூடுதலாக அவருக்கு இன்னும் துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் போலீஸ், இன்னும் ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது டூர் போகும்போது ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு இருக்கிற போலீஸ் பாதுகாப்பு கூடுதலாக இருப்பாங்க. அதாவது இப்போ மூணு பேர் இருக்காங்கன்னா ஆறு பேர். இது இல்லாமல் மஃப்டிலையும் கூட இருக்கிற ஒரு கன்மேன் கூடுதலாக கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்கு மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. கண்டிப்பாக விஜய்க்கு கொடுத்தாக வேண்டும் என்று ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டிட்டும் ஒப்பீனியன் கேட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஒன்றும் சொல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கொடுக்குதோ அது கொடுத்துடலான்னு ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஷார்ட் பீரியடில் மேபி கரூர் போகும்போதே அவருக்கு இசட் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜய் வந்து மீடியாவை அலோவ் பண்ணாதீங்கன்றார். மீடியாவை என்கிட்ட அலோவ் பண்ணாதீங்கன்றது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்ச்சி எப்படி கவரேஜ் பண்ணி கொடுக்க போகிறார், அவரே வீடியோ எடுத்து மீடியாவுக்கு அவுட் கொடுக்க போகிறாரா தெரியல. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை மட்டும் சந்தித்து விட்டு வெளியே வருகிற போது விஜய்க்கு ஒரு ரிக்வெஸ்ட், அந்த இடத்துல போலீஸ் அனுமதியுடன் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சந்தித்து விட்ட பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டாண்ட் போட்டு இல்லை மைக்கை திருப்பி நாலு வார்த்தை பேசினார்னா தான் இந்த உண்மைத்தன்மை அவர் வெளிப்படுத்தணும். ஏன்னா கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இன்னும் அதில் சதி இருக்கிறது போலவும் அதில் ஏதோ மிகப்பெரிய பின் விளைவுகள் இருப்பது போலவுமே சொல்லி கொண்டிருக்கார்கள். அதாவது தங்கள் மீது தப்பே இல்லைன்ற விஜய் அன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் குடும்பத்துக்கு நிதி கொடுத்த பிறகு தயவு செய்து விளக்கினால்தான் நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும். நீங்கள் திமுக அரசாங்கத்தின் மீது என்ன குற்றச்சாட்டு வேணால் வைங்க, போலீஸ் பாதுகாப்பை தரலன்ற ஒரு வார்த்தையை தவிர வேறு கூடுதலாக சொல்ல முடியாது. ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து இது அரசியல் செய்து கொண்டிருந்தால் இது உங்களுக்கே சிக்கல் தான்.
நன்றி சார்.
நன்றி.